கலிகட்டில் பிறந்து அமெரிக்கால படிச்சு மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியில டாப் ஹீரோஸ்க்கு ஜோடியாகி இப்போ உயிர் தமிழுக்கு படத்துல தமிழ் அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கக்கூடிய நடிகை சாந்தினி ஸ்ரீதரன் அவர்களை பேச அழைக்கிறேன் ஹாய் எல்லாருக்கும் என்னோட வணக்கம் தமிழ் தெரியும் அதனால ஏதாவது தப்பாக சொன்னால் லைக் ப்ளீஸ் மீ ஃபஸ்ட் ஆல் ஐஎம் வெரி எக்ஸைட் பிஹேர் இந்த தீம் கூட ஒர்க் பண்ணதே என்னோட என்ன சொல்றது ஒரு மெமரபுளான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்து இப்போ இந்த லாஸ்ட் மூமெண்ட் வரைக்கும் இட்ஸ் பீன் வெரி மெமரபுள் எஸ்பெஷலி டி ஒர்க் வித் ஆமீர் சார் அண்ட் ஆதம்பாவ சார் அண்ட் இந்த டீம் ஃபுல்லாகவே செட்டில் ஆனாலும் ரொம்ப ஜாலியாக இருந்தேன் இப்போ இங்கே ப்ரொமோஷன்ஸுக்கு இவரை பார்க்கும் போதும் லைக் ரொம்ப வெல்கமிங்கா இங்கே வரும்போது ஒரு ஃபேமிலி மாதிரி தான் ஃபீல் பண்ணுது பிஎ அண்ட் மூவி இன்னைக்கு பார்த்தேன் எனக்கு பிடிச்சிருக்கு அப்போ உங்களுக்கும் பிடிக்குன்னு நினைக்கிறேன் ஸோ தேங்க்யூ ஸோ மச் தன்னோட பாடி லேங்குவேஜ் ஆலையும் டைலாக் டெலிவரி ஆலையும் ரசிகர்களை சிரிக்க வைக்கிற அற்புதமான நகைச்சுவை நடிகர் கஞ்சா கருப்பு அவர்களை பேச அழைக்கிறேன் ஏற்கனவே மரத நட்சத்திரம்னு சொல்லிட்டு போயிட்டார் நல்ல நல்ல வேளை என் வீட்டுக்கு வந்து என் ஃபோட்டோவை போட்டு ஒரு மாலையை போடாமல் விட்டாரு அது இங்கே வந்திருக்க அண்ணே மீடியா மீடியாக்காரவு புலைபேசி எல்லாத்துக்கும் வடகத்தை சொல்லிக்கிறேன் ஃபஸ்ட்டு நான் சொல்ல போகிறது கருப்பள்ளி அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி எங்கள் இயக்குனர் அண்ணன் அமீர் அவர்களுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி பிரபாகர் அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் இமான அண்ணாச்சனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் ரமேஷ் அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அப்பா பாடகரா நீங்கள் பேரை மா ஊரை மாற்றி சொல்லிவிட்டு அதே கோபத்தில் பேசுனே என்னை மன்னிச்சுக்கிறேங்கப்பா அதையும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அப்புறம் அந்த பக்கத்தில் உட்காந்துருக்க ஊதா சட்டக்காரன்னே உங்கள் பேர் எனக்கு தெரியலன்னே அவருக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி பாபா எனக்கு இயக்குனர் தயாரிப்பாளர் அவருக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி அக்கா கீருனி அக்காவுக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் சரி சாந்தினி மேடமுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி நான் என்ன பள்ளிக்கூடத்திலேயே படிக்க வந்திருக்கேன் என்னைய போட்டு பாடா படுத்துற என் வார வார்த்தையே அதானம்மா அது சா சா சாந்தினி கரெக்டா சரி ஏதோ ஒன்று சாந்தினி நமக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் வாரத வச்சுக்கிறோங்கம்மா என் விட்டுறாதீ அதே மாதிரி பொண்ணு எனக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி நம்ம கவிஞர் ஐயா சினி ஐயாவுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் என்னைக்கு கட்டுப்பிடி வைத்திய மாதிரி அவர் ரொம்ப பாசமாக இருக்கார் இளமையாகவே இருக்காரு அதுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி பங்காளி சத்தீசரவன் அவர்களுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் உயிர் தமிழுக்கு இப்போ பார்த்தா இந்த ஃபோட்டோ உள்ள புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அதே மாதிரி புரட்சி தலைவி அம்மாவர்கள் ஏன்னா நாங்கள் அப்படித்தையும் சொல்லணும் பேரை சொல்லக்கூடாது ஜெயலலிதா அம்மான்னு சொல்லக்கூடாது அங்கே கட்சியில் இருக்கிறதுனால அதை யூஸ் பண்ண மாட்டோம் புரட்சி தலைவி அம்மாவில் இருந்தே நாங்கள் சொல்லுவோம் அதே மாதிரி ஐயா முன்னாள் முதல்வர் கலைஞர் ஐயாவுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி அண்ணன் கேப்டன் அவர்களுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் இந்த படத்தில் வந்து எங்களுடைய ரோல் சின்ன ரோலாக இருந்தாலும் அமீரன் என் படத்தில் வந்து என்னை எப்படி யூஸ் பண்ணுவார்னு எனக்கு தெரியும் ஒவ்வொரு கேரக்டரும் செதுக்கி வைப்பார் அதே மாதிரி அடித்து எங்கிட்ட வந்து வேலை வாங்குவார் அப்படிப்பட்ட இது இந்த நேரத்தில் அவருக்கு ஒரு டைட்டில் நான் கொடுக்கணும் ஏன்னா எனக்கு வாழ வந்தான்னு பேர் வச்சு வாழ்ந்துக்கணான்னு வழியை கட்டினார் அதே மாதிரி இந்த இடத்துல புரட்சி வேந்தன் அண்ணன் அமீர் அவர்கள் வணக்கம் இந்த வேந்தன் வந்து பெரிய வெற்றி மாலையாகணும் நிறையா படங்கள் அவர் பிசியாக இருக்கணும் நிறைய படங்கள் எடுக்கணும் அதுல என்னைய காமெடியை நான் போடணும் அதே மாதிரி சாந்தினி மேடமையும் போடணும் அப்ப நான் வந்து இப்ப நடிக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம்